ஹலோ மக்களே, welcome to my channel. இன்றைக்கி ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்னா எங்கள் ஊர் ஸ்பெஷலான தீயல் குழம்பு, அப்புறமா பாசிப்பயிறு சொரக்காய் போட்டு கூட்டுக்கறி, அது கூடவே காம்பினேஷனாக முட்டை ஆம்லேட். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச். அதோட ப்ரிப்பரேஷன் தான் இன்றைக்கி நீங்கள் விலாகாக பார்க்க போகிறீங்க. நாகர்கோயில் தீயல் அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷல். அது கல்யாண வீட்டிலலாம் கூட நைட்டு இட்லிக்கு போடுவாங்க. முருங்கைக்காய் போட்டு தீயல், சின்ன வெங்காயம் முருங்கைக்காவும் போட்டு தீயல் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதே மாதிரி சொரக்காய் கிடச்சிது. இங்கெல்லாம் சொரக்காய் கிடைக்க ரொம்ப கஷ்டம். சொரக்காய் கிடைச்சாலும் எப்போவுமே நான் கூட்டுக்கறி தான் வைப்பேன். கூட்டுக்கறி எப்போவுமே வந்து கோயிலில் போடுவாங்க, எல்லா மிக்சடு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு போடுவாங்க. அந்த டேஸ்ட்டுக்கு வராது. இருந்தாலும் கூட்டுக்கறி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப சட்டலாக இருக்கும்.
அப்பா, அந்த குக்கி எப்படி இருந்த ஹசல்.
கூட்டுக்கறியில் கீ போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. ஸோ சொரக்காய் போட்டு கூட்டுக்கறி, முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் போட்டு தீயல். சின்ன வெங்காயம் என்கிட்ட இல்லை, ஒ ஒன்றோ ரெண்டோ தான் இருந்துச்சு. ஆனால் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கை ஃபுல்லாக போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோ. கூட்டுக்கறிக்கு வந்து பாசிப்பயிறு ஒரு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் இல்லை அரை கப்பு, உங்களுக்கு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி. பாசிப்பயிறு அரை கப்பு, காய் வந்து பாசிப்பருப்புக்கு ரெண்டு மடங்கு எடுத்திருக்கேன். காய் வந்து ரெண்டு கப்பு, மஞ்சள், உப்பு, அப்புறமா கொஞ்சமாக ஆயில் ஊற்றி குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். மூணு இல்லை ரெண்டு விசில் போதும். பக்கத்துலேயே தீயலுக்கு வறுத்து வச்சுருந்தேன். தேங்காய், மிளகு பொடி, மல்லிப்பொடி, சின்ன வெங்காயம், நல்ல மிளகு, கருவேப்பிலை, இவ்வளோ கணத்தையும் அரைச்சி அதை வந்து ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறமா அதுலேருந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். தீயலுக்கு வந்து புளி சேர்க்கணும். புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு விசில் வந்துருச்சு. பாசிப்பருப்பு வெந்திருக்கும், ஆஃப் பண்ணிட்டேன். தீயலுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் புளி கரைச்சிட்டு அந்த புளி கூடவே முருங்கைக்காய் வச்சுருக்கேன் நான். முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறமா மாங்காய் இதெல்லாமே போட்டு வைப்பாங்க. அவரைக்காய் எல்லாமே வச்சு தீயல் வைக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காய் என்கிட்ட இருந்து, ஸோ முருங்கைக்காய் புளி ரெண்டையும் ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சு வேக வச்சுட்டு முருங்கைக்காய் வே வெந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருந்த அரைப்பை ஊற்றி அதையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன்.
அப்புறமா பாசிப்பருப்பு வந்துருச்சு. கூட்டு கூட்டுக்கறிக்கு வந்து தேங்காய் துரு துருவின தேங்காய் வந்து ஒரு மூணு ஸ்பூனு, அதுக்கப்புறமா அது ரெண்டு பச்சை மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு பல்லு பூண்டு வச்சு கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி வேக வச்ச பாசிப்பயிறு அந்த சுரக்காய் கூட்டோடு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக காயப்பொடி போட்டு கொதிக்க வச்சிடணும். சைடில் அது ரெடி ஆகிட்டு இருக்கும் இருக்கும்போதே முருங்கைக்காய் தீயல் வந்து கொதிச்சிட்டு இருந்துச்சு. எண்ணெய் மிதந்து வந்துருச்சு. ஸோ வந்து அதை ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டுக்கும் தாளித்து ஊற்றிடலாம். கூட்டுக்கறிக்கு வந்து கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து தாளிக்கலாம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து தாளிக்கலாம். தீயலுக்கு வந்து கடுகும் உளுத்தம்பருப்பும் காஞ்ச வத்தல், கருவேப்பிலை இவ்வளோ தாளித்து ஊற்றிக்கிட்டேன். தீயல் சூப்பராக வந்திருக்கு. பக்கத்துலேயே கூட்டுக்கறியும் கொதிச்சிருச்சு. ஸோ ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. முட்டை ஆம்லேட் போ ஆம்லேட் போட்டுட்டு லன்ச் வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
I know what's on your mind. We do this all the time. We fight and then we're fine. You know I'm yours, you're mine. All mine, I'm yours, you're mine. All mine, all mine, I'm yours, you're mine. All mine. Why you keep on asking about my friend, bo? Mess around and put up in the friend zone. With you is like being.